என் அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் ஸ்ரீ சகோதரிகள்.
எனது முப்பாட்டன் தமிழ் கடவுள் முருகனை பற்றி நாங்கள் இப்போ ஒரு பாட்டு பாடுறோம். எல்லாரும் கேளுங்க, எங்களை வாழ்த்துங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பொழுதும் இருக்கணும்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள
பெல் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
தந்தைக்கு மந்திரத்து தாரப்பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகா, மண்ணுக்கும் விண்ணுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா. சொல்ல
சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே
பெரிய பெயர் பெற்றவனே,
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது.
அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகளெல்லாம் உன் புகழ் பேசும். உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகளெல்லாம் உன் பெயர்கள் பேசும்.
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது,
உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
முருகன்
என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும்.
உயிரினங்கள்
ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது,
அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ.
முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உள்ளமெல்லாம் உன் பெயரை
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. நன்றி.
நன்றி.